ஏன்னா இந்த பூமாலை தேவியானவள் ஆதிபராசக்தியுடைய பக்தை, பராசக்தி ஆதி பார்வதாதேவியுடைய பக்தை.
சரி, கண்டிப்பாக. அம்மா சரிதான்.
அம்மா தாயே பராசக்தி, இந்த பூவும் பொட்டும் இந்த மஞ்சளும் குங்குமமும் என்னைக்கு என் முகத்திலேயே நிலையா இருக்கணும் அம்மான்னு அவ சாமி கும்பிடுவான்.
அம்மா பூ குங்குமமும் நான் ஜாகிர காலம் வரைக்கும் இது நிலையா இருக்கணும்.
ஆமா, அந்த பெண்கள் எல்லாம் விளக்கு பூஜைக்கு வருவாங்க, சுமங்கலி பூஜை நடத்துவாங்க.
வருவாங்க.
பார்த்திருக்கியா?
ஆமா, நடத்துவாங்க.
நடத்துவாங்க. நீ பார்த்திருக்கியா?
நான் பார்த்துருக்கேன்.
பார்த்திருக்கியா? உன் பொண்டாட்டியை விடுவியா?
நான் விட மாட்டேன்.
எதுக்கு?
அங்க போய் என்ன கேப்பா?
என்ன கேப்பா?
ஏ அம்மா முத்தாரம்மா.
ஏ உங்க ஊர் முத்தாரம்மையா?
ஆமா.
முத்தாரம்மா.
ஏ முத்தாரம்மா, நான் ஜாகிர காலம் வரைக்கும் நான் பூவும் பொட்டோடி நல்ல பட்டெல்லாம் உடுத்துட்டே போகணுமா, அது வரைக்கும் அந்த சண்டாளம் உயிரோடு இருக்கட்டும்
ஆ ஆமாம்மா, அது உண்மைதானே.
அப்படின்னு நினைப்பா.
ஆ ஆமா, பூ மட்டும் நிறைஞ்ச சுமங்கலியா இருக்கணும்னா எந்த பொம்பளையில ஆசைப்படுவாங்க.
அப்படிதானே? அப்போ அவளுக்கு தேவை அந்த பூவும் பொட்டும் பட்டும்,
ஆமா, புருஷன் இருந்தா என்ன, இல்லாலையோ போனா என்ன.
அப்படிதானே?
ஆமா, வயநாடு தான் கும்பிட முடியும்.
அப்படின்னு தான் கும்பிடுவா. அதனால நீ எங்க போய் கும்பிட வேண்டாம்.
நீ கும்பிடவே வேண்டாம். நீ கும்பிட கும்பிட எனக்கு ஆயுசு குறையுது.
விதிவேஷம் போல நடக்குது, அவ்வளவுதான்.
நடக்கட்டும், பத்திராளியம்மா என்ன எழுதியிருக்காலும் நடக்கட்டும்.
அது தலையெழுத்து.
ஆனால் என் அம்மையான மாகாளி இணைக்கிறாள்.
சரிதான். ஆமா,
நல்ல பயந்து இருக்கிறா பூமாலை.
இருக்கிறாள் இருக்கிறாள்.
மறுநாள் உதயகாலத்தில் அந்த புறத்துல வந்து கவலையோடு இருக்கும்போது என் மாகாளி எப்படி வருகிறாள்?
சரிதான். அம்மா அவள் எப்படி வருகிறாள்?
குறி சொல்லும் குரத்தியை போல், குறி சொல்லும் குரத்தியை போல் கோபால் தங்கை புறப்படுவாள்.
குறி சொல்லியோ புரத்தியை போல், குறி சொல்லியோ புரத்தியை போல் கோபாலன் தங்கை
ஜக்கம்மா ஜக்கம்மா தேவி போலே சங்கரனார் தேவி வாரா. அதாவது வீரபாண்டிய கட்டபொம்மன் வணங்கிய தேவி ஜக்கமாதேவி.
அம்மா சரி.
அந்த ஜக்கமாதேவி போல் வடிவம் கொண்டு வருகிறாள்.
மலங்குரத்தி பெண்ணை போன்று வேடத்தி கொண்டாள்.
குரத்தி பெண் போல் அங்கிருந்து வரும்போது பூமாலையுடைய தோழி பெண்கள்லாம் வந்து கூப்பிடுறாங்க.
சரி. எம்மா குறப்புண்ணே, அடியே குறமகளே.
நான் முழு பொண்ணுங்க. ஏன் நான் முழு பொண்ணு?
ஏம்மா குரத்தி
குறை பொண்ணு குறை பொண்ணுங்கிற முழுசாலாம் இருக்கேன்.
குரத்தி ஒன்னுதான் கூப்பிட்டாங்க, உன் பேரை சுருக்கி கூப்பிடுறான்.
அங்க ஒருத்தி என்ன எப்படியோ கூப்பிட்டாலே எப்படி?
அடே குடிகாரி,
அது உங்க அக்கா.
குடிகாரி இல்ல குறிகாரி.
ஓ ஓ குறிகாரி.
அதைத்தான் சொல்லிட்டு இருக்கேன்.
தம்பி வழி
அம்மா குடிகாரி,
அம்மா உங்க அம்மையும் குடிகாரியா?
தம்பி வழிக்கணும்.
ஆ நேர வந்தா. என்னம்மா என்ன விஷயம்?
அம்மா குரமகளே, நீ குறி சொன்னா அது பலிக்குமா?
என்னம்மா என்ன அப்படி கேட்டுச்சியே?
எப்படி எப்படி எப்படி?
நான் குறி சொல்லிட்டேன்னு வச்சுக்க, கல்யாணம் முடியாத ஆணுக்கும் பெண்ணுக்கும் குறி சொன்னோம்னா உடனே கல்யாணம் நடக்கும்.
ஒருவேளை கல்யாணம் முடிஞ்சவங்களுக்கு குறி சொன்னீங்கன்னா அப்ப ஒண்ணு பிரச்சனை இல்ல வரும்.
சொன்ன உடனே டைவர்ஸ் ஆகும். ஏன்னா உண்மையை சொல்லிடுவேன்.
அப்படி
குழந்தை இல்லாத ஆணுக்கோ பொண்ணுக்கோ குறி சொல்லிட்டேன், குழந்தை பிறக்கும்,
குறி சொன்னா அப்ப குழந்தை உள்ளவங்களுக்கு போய் குறி சொன்னா 10 நாளுக்குள்ள.
குடும்ப கட்டுப்பாடு நடக்கும். ஜாதகம்லாம் ஜாதகம் வச்சிருக்கியா?
ஆமா,
என்ன ஜாதகம், என்ன நட்சத்திரம், என்ன ராசி?
கும்பாட்டம்,
கும்பாட்டம். அவன் வீட்டுக்கு போயிட்டான் இல்லையா கல்யாணம்?
கும்பராசி அவிட்ட நட்சத்திரம்.
கும்பராசி அவிண்ட நட்சத்திரம்.
இப்ப கல்யாணம் நடக்குமா தெரியுமே?
இந்த நட்சத்திரத்துக்காரன் உங்களுக்கு தெரியுமா? உங்க ஊருக்காரன் தான் கொண்டு தலைகிறான்.
ஆமா,
ஊர் ஊராண்டு ஜாதகத்தை கொண்டு தெரியும்.
மூணாம் பாகம், மூணாம் பாகம் கல்யாணம் நடக்குமா?
மூணாம் பாதம். அவன் தலைகளெல்லாம் அவனுக்கு நடக்காது,
நடக்காதா?
வாய்ப்பே இல்லை.
அப்படி
ஆனா இந்த ஒடுக்காரனுக்கு ஒரு சந்தேகம், அன்னைக்கு அவன் வண்டி எடுத்து அந்த முடுக்குக்கு எங்க போனான் தெரிஞ்சாவன்.
என்ன என்னையா எங்க போன? அதனால
ஐயா, அதனால ஜாதகம் பார்க்கணும் வேண்டாம், முகத்தை பார்த்தே சொல்லுவேன்.
எம்மா அதே குடும்பங்களே, அப்ப நான் இருக்கிறாளே பூமாலை, நான் இருக்காளே பூமாலை, இந்த பூமாலைக்கு என்ன குறை?
என்னக்கா? ஆமா அப்படி தெரியும். என்ன கவலை?
இந்த அம்மா என்ன பிரச்சனை அம்மா என்ன பிரச்சனை இங்க வந்து உட்கார்ந்து இருக்கிறான்.
நான் பேசிக்கிட்டேன், நீங்களும் போங்க, நீங்களும் போங்க, நான் பேசுறேன்.
நாங்க போனா சரி ஆகட்டும் தாயி.
நீ போ, நான் பேசுவேன். ஜக்கம்மா தேவியானவள் இருக்கிறாள். அம்மா பூமாலை, உன் மனதிலே என்ன குறை என்று எனக்கு சொல்லு என்றாள்.
அம்மா சரி என்ன சொல்லுகிறாள் தாயே?
அப்பதான் அந்த அம்மா சொல்லிச்சு, அம்மா நீங்க யாருன்னு எனக்கு தெரியாது, ஆனா உன்னை பார்க்கும்போது நான் வணங்கி வரக்கூடிய ஆதிபராசக்தி போலயே இருக்கேன்.
அதான் என் அம்மா மாதிரி இருக்கிற.
ஆனால் 7 நாளத்தை போல் இந்த நாட்டில் நடக்கு.
சரி,
ஒரு பெண் என் மன்னவனோடு போர் செய்துகிட்டு இருக்காங்க.
அதான்
இந்த 7 நாளத்தை போல என் புருஷனுக்கு தான் வெற்றி. எனக்கு மற்றற்ற மகிழ்ச்சி. ஆனா நேற்று இரவு நான் ஒரு கனவு கண்டேன்.
என்னம்மா கனவு கண்ட?
ஒரு அம்பிகையானவள் சிம்ம வாகனத்தில் வர கண்டேன்.
அவ தோற்றம்.
மந்திர வாழடித்தாள்
சரி
என் மன்னவள் தலை அறுத்தாள்.
மா,
தலை அறுக்க மாதிரி கனவு கண்டுட்டம்மா.
சரி.
என் புருஷன் சொல்லுதேன், என்ன நடக்குன்னு பாருன்னு வெந்தான்னு பேசிட்டு போறாரு.
வேக்கணும் பேசுறான்.
என் மனசு கேட்கலையே, நான் பொம்பளையாச்சே.
அதானே.
பார்த்தாள் என் அம்மை ஜக்கம்மாதேவி சொன்னாள், என் அம்மா ஏ பூமாலே, கவலை எது தாயே கொள்ளாதே, பார்வண்ணனார் தங்கை நான் வருவேன், மனக்கவலை கொள்ளாதே
ஆமா, என்னையா அம்மா கொள்ளாதே
கொள்ளாதே, மாங்கலியம் பலம் தருவேன். எம்மா மனக்கவலைப்படாதே.
தாயி ஆமா
மாயவனுடைய தங்கை மாங்கலிய பலம் தருவேன் என்று என் அம்மையானவள் சொல்லே.
சரிதான். வாக்குறுதி கொடுக்கிறார்.
உனி கவலைப்பட, செத்தாலும் உன் மாப்பிள்ளைக்கு மறுபிறப்பு உண்டு.
மறுபிறப்பு உண்டு.
செத்தா துஷ்டன் செத்தா மறுபிறப்பானா?
பிறக்க மாட்டாங்க.
ஆனா உன் புருஷனும் மறுபிறப்பு உண்டு. காரணம் உன்னுடைய பதிவிரதத்தன்மை, அந்த பக்தி அவனை வாழ வைக்கும்.
ஆமா சரி.
அப்படி என்று என் அம்மையாகிய பத்திரகாளி அம்மை மறுநாள் உதய காலத்தில் மாயவனை மனதிலே நிறுத்தி எப்படி வருகிறாள்?
ஆமா எப்படியா
தத்தி தத்தியாக படை கோட்டையை வளைய
கத்தி கத்தியாக பாடை
ஆறு முன்படக்கு நல்ல வந்து சொல்வாரா? 10 லட்சம் கோடி படை சுத்தி வந்து இருக்க,
10 லட்சம் கோடி பாடை
சுத்தி வந்து இருக்க. பத்திரகாளி தூதை விட்ட சித்திரகன்னி வந்தாள். ஏ விந்தையுடன் அந்தரத்தில் வந்து நின்று சொல்வாரே.
வித்தையோட ரத்தனத்தில்
வந்து நின்று சொல்வாள். ஏகப்பட்ட மாகாளி கோபத்தோடு வந்தாள்.
ஏ அம்மா
வெட்டி கொண்டு நீங்கள் எல்லாம் பட்டு போக போறீ.
ஏ விட்டு கொண்டு நீங்கள் எல்லாம்
பட்டு போக போறீ. கை விளங்கி எப்ப மீனவல்லா வட்ட கோட்டை எல்லையும் ஒரு கையால் ஏந்துவாளே.
ஏ இட்ட கோட்டை ஏழையும் ஒரு
கையால் ஏந்துவாளே. அல்ல பிள்ளை அவளுக்கு வர பல்லுக்கும் பத்தாதையே.
ஓடு ஓடு
பாயும் புலி போலே நீங்கள் வாய்மதங்கள் பேசி வாய்மதங்கள் பேசி பட்டத்துக்கு இருந்த பிள்ளை குட்டி காண மாட்டி பிடித்து வந்த தேவர்களை முடுக்கிடலாம் என்றாய்.
வாயு பொறி போல நீங்கள் ஏ பிடித்து வந்த தேவர்களை பிடித்திடலாம்.
முடுக்கிடலாம் என்றாய். இட்டைகள் தான் இட்ட சோறை உண்டு கொள்ள மாட்டீர்.
ஏ மகாளி
கோபத்திரமாகாளியுட கொண்டை சடை ஒன்றில் கொண்டை சடை உண்டு.
பத்திரமாக அழிவுள்ள கொண்டை கடை.
100 யானை கட்டும் பத்தி கயிறாகும்.